பொள்ளாச்சி ஆனைமலை மாசாணியம்மன் கோயில் கும்பாபிஷேக விழா கடந்த ஒன்பதாம் தேதி முதல் கால யாக பூஜையுடன் தொடங்கியது. இன்று காலை ஆறாம் கால யாக பூஜை நடைபெற்றது. மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில் ராஜா பட்டர் முன்னிலையில் அறுபது சிவாச்சாரியார்கள் தலைமையில் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. மேலதாளங்கள் முழங்க ராஜகோபுரங்களுக்கு கடம் புறப்பாடானது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு ராஜகோபுரம் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது.
ராஜா ராஜா இங்க பாரு ராஜா, நல்லா பச்சைக்குடி. சார் சார் போஸ் கொடு சார்.
பக்தர்கள் மீதும் கலச நீர் தெளிக்கப்பட்டது. விழாவில் அமைச்சர்கள் சேகர் பாபு, செந்தில் பாலாஜி, முதல்வர் ஸ்டாலின் மருமகன் சபரீசன், அறங்காவலர் குழு தலைவர் முரளி கிருஷ்ணன், ஈஸ்வரசாமி எம்பி, எம்எல்ஏக்கள் பொள்ளாச்சி ஜெயராமன், அமுல் கந்தசாமி, சூலூர் கந்தசாமி மற்றும் ஆதீனங்கள் பங்கேற்றனர்.